Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் போட போகிற வீடியோஸ் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா சேனலில் தெரியும் எல்லாத்துக்கும் எதனால் வந்து நம்ம வந்து வீடியோஸ் போடலை அப்படின்றது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தான் வந்து நான் முன்னாடி எடுத்து வச்ச வீடியோஸ் எல்லாம் தான் இப்போ வந்து நான் வந்து போட்டுட்ருக்கேன். எதுவுமே இப்போ வந்து நான் எடுக்கலை. ஃபஸ்ட்டு வந்து ரொட்டீன் மட்டும் போட்டிருப்பேன். அப்பாயோட தம்ப்நெயில் வச்சு நான் போட்டிருப்பேன். அது மட்டும் தான் அன்னைக்கு இருக்கிறதுக்கு எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் எடுக்கல. ஏன்னா நிறையா வீடியோஸ் நான் எடுத்துகிட்டு என்னால் போட முடியாதனால நான் வச்சுருந்தேன். அதனால் அந்த வீடியோஸ்லாம் தான் இப்போ ஒரு ஒரு வீடியோவாஸாக நான் வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ நான் தீபாவளிக்கு செஞ்ச பலகாரம் தான் நான் வந்து போட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாதுஷா செய்யலாம். அதுக்கு வந்துட்டு இந்த கப்பால் 3 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இந்த கப்பு வந்து 1/4 கிலோ. 3 கப்பு மைதா சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக வந்து ஆப்ப சோடா வந்து நான் சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் சமைக்கிற ஆப்ப சோடாவே ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பேக்கிங் சோடா இருந்தால் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்துட்டு ஒரு கால் கப்புலேருந்து கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் போட்டு நெய் நல்லா அந்த மாவோட மிக்ஸ் ஆகட்டும். அது கூடவே வந்துட்டு நம்ம 1/4 கப்பு எடுத்து வச்சுருக்க தயிரையும் சேர்த்துடலாம். அதில்
பெருங்காயம்லாம் இதில் கிடக்குது.
1/4 கப்பு தயிரையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பிரியாங்கட்ட நான் கேட்டேம்மா. நல்லா அந்த தயிர் அதுக்கப்புறம் வந்துட்டு நெய் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது நேற்று கொடுத்தது.
எங்கம்மா இருந்து நல்லா இந்த மாதிரி தயிரும் நெய்யும் ஊற்றினோன்னே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிடணும். இப்படி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக தான் தெளித்து தெளித்து வந்து பிசையணும். ரொம்பவும் லூஸாக பிசைஞ்சிடாமல் கரெக்டாக நிதானமாக பார்த்து தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி பிசையலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்து ஓரளவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சிட்டேன். இப்போ நல்லா பிசையும் போதே இந்த மாதிரி பிசைஞ்சிருங்க.
இனிமே தண்ணி ஊற்ற வேண்டாம். நான் வந்து இந்த டம்ளர், இந்த செம்பில் ஃபுல் செம்பு இவ்வளோ தூரம் எடுத்தேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தான் தண்ணியே செலவாயிருக்கு. இந்த மாதிரி பிசையும் போதே ஆரம்பத்திலேயே நம்ம அப்படி பிசைஞ்சிட்டோம்னா நமக்கும் ரொம்ப அழுத்தி கஷ்டப்படணுன்ட்டுலாம் இருக்காது. நல்லா வந்து இந்த மாதிரி வந்து பிசையணும். நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா நல்லா லேயர் கிடைக்கும். என்னால் ஒரு கையில் வந்து பிசைய முடியல, அதனால நான் வந்து ரெண்டு கையில் போட்டுக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி பிசையும் போதே இப்படி விரித்து விரித்து பிசைஞ்சோம்னா நல்லா இருக்கும். இப்படி இப்படி பிரிக்கையிலே பாருங்க எப்படி இருக்குன்னு. மாமா கரெக்டாக பிசைஞ்சிட்டேன் நான் பாரு. இந்த பாருங்க, இப்படி இருக்கணும். இப்படி இருந்து அப்படியே நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா துணி துவைக்கிற மாதிரி இருக்கு. நல்லா மாவு வந்துட்டு ஊறிடுச்சு. இப்போ நம்ம பாதுஷா பிடிக்கலாம். நல்லா பாருங்க, நல்லா ஊறி இருக்கு இந்த மாதிரி. அதனால திரும்பவும் ஒருக்க நல்லா அந்த மாதிரி ஒரு பெச பிசைஞ்சிட்டு நம்ம மாவை பிடிச்சிக்கலாம். நான் வந்து ரொம்ப பெரிய பாதுஷாவாக போடாமல் கொஞ்சம் சின்னதாகவே போட்டுக்கிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லா அந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம வந்து கையில் வந்து நல்லா இந்த மாதிரி தெரியுதான்னு தெரில, இந்த மாதிரி நல்லா உள்ளங்கையில் மட்டும் ப்ரெஸ் பண்ணி நல்லா அப்படி உருட்டி தேய்ச்சிட்டு பண்ணோம்னா நல்லா நமக்கு வந்து அந்த எப்படி சொல்கிறது நல்லா லேயர் கிடைக்கும்னு ரஞ்சித் அம்மா சொன்னார். இப்போ அவரை தான் வந்து நான் பிசைய வைக்க சொல்ல போகிறேன். ஆனால் நான் வந்து கொஞ்சம் இதாக தான் பிசைஞ்சிருக்கேன். இதே மாதிரியே நம்ம மீதி இருக்க எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா அப்படி உருட்டிட்டு நல்லா உள்ளங்கையிலே அப்படி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதே மாதிரியே நான் இருக்க எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். உருண்டையுமே வந்து உருட்டியாச்சு. நான் நல்லா வந்து எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வச்சு நல்லா அப்படி அழுத்தி நான் ரெண்டு செஞ்சு காமிச்சேன் இல்லையா, அப்புறம் மாமா வந்து நான் பிசைகிறேன் அப்படின்னு சொன்னதுனால எல்லாத்தையும் சேர்த்து நான் நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சிட்டு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து உருட்டி உருட்டி வச்சுட்டேன். மாமா வந்து நல்லா ரோல் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. இங்கிட்டு வந்து எண்ணெய் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது இல்லையா, மிதமான சூட்டில் இருந்தால் போதும். இந்த மாதிரி நம்ம கை வைக்கிற வெதும்பு இருந்தால் போதும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க பாதுஷா எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். நல்லா நான் வந்து கொஞ்சம் பெரிய சட்டியாக தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் எத்தனை போடுறேன் அப்படின்றது தெரில, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுவாக சிம்லேயே வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சமாக பபுள்ஸ் வந்து அதுவே எல்லாம் வெளியே வந்துடும், மேலா பொங்கி வந்துடும். இந்த மாதிரி வந்து நான் வந்து போட்டேன். கொஞ்சமாக பாருங்களேன், அடுப்பு இத்தனைக்கும் ஃபுல் சிம்மிலே தான் இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பபுள்ஸோடு வந்து வந்துகிட்டே இருக்குது. அதுவாக மேலே பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பெரட்டி போடலாம். நான் ஃபுல்லாக சிம்லே தான் இருக்குது அடுப்பு. அதுவாக அழகாக மேலே வந்து அடியில் இருந்தது இல்லையா, அப்படியே மேலே வந்து வெந்துருச்சு. ஆனால் இன்னும் நாலு கூட போட்டிருக்கலாம் போல், கேப் இருக்குது. மீதி இன்னும் இங்கே எத்தனை இருக்குது? 4 4 8 10 12 14 இருக்குது இங்கே. 16 18 20 22 24 25 வந்து கரெக்டாக 25 வந்துருக்கு. உடனேலாம் திருப்பி விட வேண்டாம். நல்லா வெந்ததுக்கு ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பெரட்டி விட்டுறலாம். இப்போ வந்து ஒன் சைடை வந்து திருப்பி விட்டுறலாம். வாவ், கரெக்டாக வந்துச்சு.
நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக எடுத்துடலாம். பபுள்ஸ் எல்லாமே அடங்கிருச்சு. நான் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். சூப்பராக இருக்குது. இதே மாதிரியே நான் மீதி இங்கே இருக்க எல்லா பாதுஷாவையும் எடுத்து உள்ளே போட்டுடலாம். ரெண்டாவது பேட்ச் போட்டு எடுத்து வெந்துட்டு இருக்கும் போது நம்ம சர்க்கரை பாகு வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்துட்டு இதில் வந்து 3 கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு 2 கப்பு வந்து சேர்த்துட்டேன். என்ன தம்பி, 3 கப்பு வந்து சர்க்கரை. 3 கப்பு சர்க்கரைக்கு வந்து நான் 2 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து நான் கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். அது என்னது, ஏலக்காய் தூள் வந்து நான் சேர்க்கலை. எங்களுக்கு ஏலக்காய் தூள் பெருசாக பிடிக்காதனால நாங்கள் வந்து ஏலக்காய் தூள் சேர்க்கலை. நீங்கள் வந்து அதில் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. பெருசாக கம்பி பதம் வரணும் அப்படின்லாம் இல்லை. கொஞ்சம் கையில் நம்ம வந்து சர்க்கரை எடுக்கும் போது பிசு பிசுன்னு ஒட்டினா போதும். அப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இறக்கி வச்சு ஆற வச்சிடலாம். லைட்டாக ஆற வச்சிடலாம். நல்லா சர்க்கரை எல்லாம் கரைஞ்சிச்சு. இப்போ வந்து அம்மா தொடவே பயமாக இருக்கு. நல்லா இந்த மாதிரி வந்து தண்ணியை தொட்டுட்டு தொடவும் கையிலே வட்ட மாட்டேங்குது. நல்லா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பதம் இருந்தால் போதும். இந்த பாருங்க, இப்படி கை ஒட்டுதா? சர்க்கரை வந்து எங்கே
இப்படி எடுத்து காட்டு.
சுடுது மாமா.
ம்.
அதா
ம்.
இந்த மாதிரி இருந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கேமரா பிடிக்கணுமா?
புடித. இந்த புடி.
ம். தண்ணியை தொட்டுட்டு தொட்டுனால தான் மாமா தெரில.
ம்.
இதா?
பிசு பிசுன்னு ஒட்டுது பாரு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முக்கா பதம் அளவுக்கு நம்ம வந்து ஆற வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பாதுஷாவை போட்டுடலாம். சர்க்கரை பாகு வந்து மிதமான தீயில இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பாதுஷா எல்லாத்தையும் அதில் போட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாம். மாமா மாமா நல்லா வந்து ஊறிடுச்சு பாதுஷா. நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா அப்படியே எடுத்து போட்டுட்டு போயிட்டேன். ஆனால் ரஞ்சிதம்மா வந்து எடுத்து நான் வந்து போதுமான்னு பாருமாமா அப்படின்னு சொன்னேன். வந்துட்டு அவர் வந்து எல்லாத்தையும் நல்லா அடுக்கி வந்து வச்சுட்டாரு. அடுக்கி வச்சுட்டு இப்போ வந்து நான் வந்து இன்னொரு பிளேட்டில் வந்து எடுத்து வைக்கிறேன். ஏன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். வந்து எடுத்து அடுக்கி நம்ம வச்சுட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். எல்லாத்தையும் எடுத்து பெரிய பிளேட்டாக இருக்கும், அதில் எல்லாமே நான் அடுக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, ஆனால் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக உண்மையாலுமே நம்ம கடையில் வாங்குகிற பாதுஷா எப்படி இருக்குமோ அந்த கலரில் தான் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. எந்த ஆங்கிளில் காட்டுறதுன்னே எனக்கு தெரில. நல்லா பாருங்க, இந்த சைட்லேருந்து காமிச்சா சூப்பராக இருக்குது. டிக்கி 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 டிக்கி.